அனைத்து உலகமும் பொருளாசையிலும் புகழாசையிலும் மூழ்கியிருந்த நேரத்தில் ஒருவர் மட்டும் அவை அனைத்தையும் புறக்கணித்து இறைவனின் அழைப்புக்கு செவி சாய்த்தார். அவரது மனம் ஆசையற்ற அமைதியில் மூழ்கியிருந்தது. அதுவே உண்மையான செல்வம் என்று அவர் உணர்ந்தார். தனது வாழ்க்கை முறையினால் தெய்வீக அழைப்புக்கு கீழ்ப்படிந்து தன் முழு மனம், அறிவு, உடல், ஆவி அனைத்தையும் கொண்டு ஆண்டவரை தேடினார். அவர் ஆண்டவரிடம், இறைவா, என்னை உமது அமைதியின் கருவியாக்கும். எங்கு பகைமை நிறைந்துள்ளதோ அங்கு அன்பையும், எங்கு கயமை நிறைந்துள்ளதோ அங்கு மன்னிப்பையும், எங்கு ஐயம் நிறைந்துள்ளதோ அங்கு விசுவாசத்தையும், எங்கு அவநம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கு நம்பிக்கையையும், எங்கு இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கு ஒளியையும், எங்கு மனக்கவலை உள்ளதோ அங்கு அகமகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும். ஏனெனில் ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ளப்படுவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் வரமருள்வாய். ஏனெனில் கொடுக்கும்போது நாம் பெறுவோம், மன்னிக்கும் போது மன்னிக்க பெறுவோம், இறப்பின் மூலம் நித்திய வாழ்வடைவோம் என்று கூறி தம் வாழ்வை ஜபமாக மாற்றி காட்டியவர் நம் அன்பிற்கினிய புனித பிரான்சிஸ் அசிசியார். நமது தாய் திருச்சபையால் இரண்டாவது கிறிஸ்துவாக அறிவிக்கப்பட்ட ஒரே புனிதர் புனித பிரான்சிஸ் அசிசியார். ஒருமுறை புனித பிரான்சிஸின் சுருவத்தை பார்த்தபோது நெப்போலியன் மரியாதையுடன் தலை வணங்கியதாக கூறப்படுகிறது. இதை கண்டு அவரது தளபதிகள் ஆச்சரியமடைந்தனர். அதற்கு நெப்போலியன் அமைதியாக சொன்னார், உலகில் என் விருப்பத்தை நிலைநிறுத்த எனக்கு துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் தேவை. ஆனால் என் வெற்றிகள் நீண்ட நாள் நிலைக்காது. இதற்கு மாறாக புனித பிரான்சிஸிடம் அன்பின் சக்தியை தவிர வேறு எந்த ஆயுதமும் இல்லை. ஆனாலும் அவரது வெற்றி நித்தியமானது, நிரந்தரமானது.
ஒரு துளி அன்பில் கடலாகும் வாழ்வு, சிறு துளி சிரிப்பில் உனதாகும் உறவு. ஒரு துளி அன்பில் கடலாகும் வாழ்வு, சிறு துளிர் சிரிப்பில் உனதாகும் உறவு. அலை தொடும் கரையின் மேல் நிழல் தரும் துணையிலே ஆகும் உன்னுலகு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஓ, ஓ.
மலர்களின் வாசம் வீசும் மண்ணில் அவர் பாதம்.
எங்கள் நிறுவனர் சகோதரர் டி. லியோ அவர்கள் அனைவருக்கும் ஒரு நிலையான உத்வேகமாக விளங்குகிறார். அவருடைய சிறப்பான வாழ்க்கை நமக்கு நம்பிக்கையுடனும் அர்ப்பணிப்புடனும் நமது அழைப்பை பின்பற்றும் ஊக்கத்தை அளிக்கிறது. சகோதரர் டி. லியோ அவர்கள் 1941ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் நாள் அன்று தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தார். இந்த இடத்திற்கு ஒரு தனித்துவமான ஆன்மீக முக்கியத்துவம் உண்டு. ஏனெனில் சிவகங்கை அருகிலுள்ள ஓரியூர் புனித ஜான் டி பிரிட்டோ வேத சாட்சியாக மரித்த புனித நிலம். தொழில் ரீதியாக சகோதரர் டி. லியோ அவர்கள் ஒரு திறமையான இயந்திர பொறியாளராக விளங்குகிறார். நம்மில் பலர் கனவு காணும் வகையில் அவர் வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து கொண்டார். அரசு தொழிற்சாலையான பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் ராணிப்பேட்டையில் மேலாளராக பணியாற்றிய அவர் ஆடம்பரமாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்தார். 1987ஆம் ஆண்டில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அளவற்ற அன்பும் அருளும் சகோதரர் டி. லியோ அவர்களை ஆழமாக தொட்டது. அந்த ஆன்மீக அனுபவம் அவருள் ஒரு புதிய தாகத்தை, ஆன்மீக நிறைவை நாடும் ஏக்கத்தை எழுப்பியது. ஜெபம், தவம், ஒறுத்தல் ஆகியவற்றின் மூலம் ஆண்டவரின் திருவுளத்தை ஆராய்ந்து அவர் பல இடங்களில் நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் ஈடுபட்டார். அவருடைய உறுதியான நம்பிக்கை மற்றும் ஆழமான பக்தியின் காரணமாக ஆண்டவர் இவ்வூழியத்தின் வழியாக பல அற்புதங்களை வெளிப்படுத்தினார். தேவனின் கரம் அவரின் வாழ்விலும் பணியிலும் வெளிப்படையாக செயல்பட்டது. இவ்வுலகில் மிக தனித்துவமிக்க வாழ்க்கை முறையொன்றை உருவாக்கி வாழ தூய ஆவியானவர் ஒரு எண்ணத்தை சகோதரர் லியோ அவர்களுக்கு கொடுத்தார். இதனால் 2002ஆம் ஆண்டு புதுப்பாக்கத்தில் உள்ள அசிசி தோட்டத்தில் அசிசி அப்போஸ்தலிக்க குடும்பம் ஆரம்பிக்கப்பட்டது.
இன்று வரை அதே இடத்தில் இவ்வாழ்க்கை முறையை ஆவியானவரின் துணையால் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் அசிசியாரின் பாதங்களை பின்பற்றும் இக்குடும்பம் ஒரே மேய்ப்பன், ஒரே மந்தை, ஒரே தந்தை, ஒரே குடும்பம் என்ற கொள்கையின் கீழ் ஒரே வளாகத்தில் ஒரே குடும்பமாக ஒன்றிணைந்து தங்களிடம் உள்ள அனைத்தையும் பகிர்ந்து ஆதி திருச்சபையின் வாழ்க்கையை வாழ்ந்து வரும் குடும்பமாகும். வாழ்க்கை முறை என்பதே அசிசி அப்போஸ்தலிக்க குடும்பத்தின் முக்கிய இலக்காகும். அவர்களின் ஊழியத்தில் நற்செய்தியை வாழ்வதற்கும் கிறிஸ்துவை தம்முடைய வாழ்க்கையின் மையமாக வைத்திருப்பதற்கும் ஜெபம், தவம், ஏழ்மை, கடின உழைப்பு ஆகிய நான்கும் முக்கிய கருவிகளாக பின்பற்றப்படுகின்றன.
சிலந்தியின் ஜாலம் கூட.
அசிசி அறக்கட்டளை 1999ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட அசிசி அறக்கட்டளை என்பது தாழ்ந்த சமூகத்தினருக்கு சமூக பணிகளை வழங்கி சாதி மத வேறுபாடின்றி ஏழை எளியவருக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட ஒரு தொண்டு நிறுவனம் ஆகும்.
அன்பில் நீராடினார் புனித பிரான்சிஸ் ஒளியானாய், பகலிலும் இரவிலும் வழி.
அசிசி முதல்நிலை உறுப்பினர்கள். அசிசி முதல்நிலை உறுப்பினர் என்ற நிலையில் இருப்பவர்கள் தமது வாழ்க்கையின் இலக்காக புனித பிரான்சிஸ் அசிசியாரின் வாழ்க்கை முறையை பின்பற்றி அசிசி அப்போஸ்தலிக்க குடும்ப ஊழியத்திற்கு துணை நிற்கும் ஒரு அர்ப்பணிப்பான குழுவாகும். இவர்கள் தனிநபர்கள் மட்டும் அல்ல, தங்களுடைய முழு குடும்பங்களையும் இவ்வித ஆழ்ந்த ஆன்மீகமும் அர்த்தம் உள்ளதுமான வாழ்க்கை முறைக்கு அர்ப்பணித்தவர்கள். இவர்களின் முக்கிய நோக்கம் அசிசி அப்போஸ்தலிக்க குடும்ப ஊழியத்தை பறைசாற்றுவதும் நற்செய்தியை வாழ்வதுமே ஆகும். இறை வார்த்தைகள் அவர்களுக்கு வழிகாட்டியாக உள்ளன. மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் அவர்கள் பணி மற்றும் நோக்கத்தை நினைவூட்டும் முக்கிய சின்னமாகும். அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தி உண்மையிலேயே ஊக்கமளிப்பவை. இதுவே அவர்களை பலரிடமிருந்து தனித்துவமாக ஆக்குகிறது.
வீசும் மண்ணில் அவர் பாதம் முத்தம்.
நீ இளைஞன் என்று ஒருவனும் உன்னை இகழக்கூடாது. வார்த்தையில், நடத்தையில், அன்பில், விசுவாசத்தில், தூய்மையில் விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாக இரு என்ற இறை வார்த்தைகளின்படி அசிசி இளைஞர்கள் தலைவர்கள் அமைப்பில் கடந்த 20 ஆண்டுகளாக இளைஞர்களை வழிநடத்தி வருகிறோம். கடவுளின் பாடகர், கவிஞர் என அழைக்கப்படும் புனித பிரான்சிஸ் அசிசியார் அசிசி இளைஞர் தலைவர்களுக்கு ஒரு ஊக்கமாக விளங்குகின்றார். அசிசி இளைஞர் தலைவர்கள் பிற இளைஞர்கள் தங்களுடைய ஆற்றலை கிறிஸ்துவுக்காக உயர்ந்த நோக்கத்தில் செலுத்த உத்வேகம் அளிக்கிறார்கள். செயலுள்ள விசுவாசத்தையும் அன்பையும் அணிந்து வாழுமாறு ஊக்குவிக்கிறார்கள்.
நுகரும்
பறவையின் பாத.
ஒருவர் மற்றவருக்காக ஜெபியுங்கள், அப்பொழுது நீங்கள் நலமடைவீர்கள் என்று யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது போல, அசிசி ஜெபத் தோழமையின் நோக்கம் ஒவ்வொரு ஜெபிக்கும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் மோசே, எலியா, எலிசா, எசையா, எரேமியா, எசேக்கியேல் போன்ற இறைவாக்கினர்கள் போன்று விசுவாசத்தோடு ஜெபிப்பதற்கான ஊக்கத்தை கொடுப்பதாகும். அசிசியின் குரல். நாங்கள் ஒவ்வொரு காலாண்டிலும் அசிசியின் குரல் என்ற இதழை வெளியிடுகிறோம். அதில் சமீபத்திய ஜெப வேண்டுகோள்களும் எங்கள் ஜெப ஊழியத்தின் மூலம் ஆசிர்வாதம் பெற்றவர்களின் ஊக்கமளிக்கும் சாட்சியங்களும் இடம்பெறும். நிகழ்கால செய்திகள், சிறு கதைகள், சமீபத்திய ஆலய செய்திகள், எங்கள் நிறுவனர் மற்றும் அசிசி அப்போஸ்தலிக்க குடும்பத்தின் ஆன்மீக அனுபவங்கள், ஆன்மீக மற்றும் ஊக்கமளிக்கும் கட்டுரைகள் ஆகிய அனைத்தும் மக்களின் ஆன்மீக வாழ்க்கை மற்றும் ஞான வளர்ச்சிக்கு பெரிதும் துணை புரிகின்றன.